அவர்களுடைய கவிதையின் வாயிலாகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. உதாரணம் கம்பர். கம்பருடைய வரலாற்றை பற்றிய பெரிய செய்திகள் எதுவும் நமக்கு கிடைக்கல. தேரெழுந்தூரிலே பிறந்தார் என்பதை தவிர கம்பனுக்கு வேறு பெரிய வரலாற்று உண்மைகள் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவரே அந்த உண்மைகளை மறைமுகமாக அதிலே தெரியப்படுத்துகிறார். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. தமிழனுடைய பண்பாடுகளிலேயே, விழுமிய பண்பாடுகளிலேயே ஓங்கி உயர்ந்த பண்பாடு என்பது நன்றி. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா என்று சொன்னான் கண்ணதாசன். நன்றி மறவாத தன்மை. 10,000 பாடல்கள் எழுதிய கம்பநாட்டாழ்வான் அந்த நன்றியை மறக்காமல் 1000 பாட்டுக்கு ஒரு முறை தன்னை ஆதரித்த, நன்றா கவனிக்கணும், அவனை குலோத்துங்க சோழன் ஆதரிக்கல, விரட்டி விட்டான். இன்னும் சொல்ல போனா உலகம் அறிந்திடாத ரகசியம், கம்பனை கொன்னதே குலோத்துங்க சோழனுடைய மகன் தான். மதிலை சுவரை தாண்டி கம்பநாட்டாழ்வான் உள்ளே வருகிற போது இவன் காசு கேட்க வருகிறான் என்று நினைத்து குலோத்துங்க சோழன் வள்ளல் சோழன் அவனுடைய மகன் இவர் ஏதோ பணத்தை பிடுங்க வர்றாருன்னு நினைச்சு அம்பால அடிச்சு கொன்னுட்டான். அவர் சாகும்போது ஒரு பாட்டு எழுதினார். அது அவ்வை நடராஜன் அவர்கள் எழுதிய தமிழ் நாவலர் சரிதை என்று ஒரு புத்தகம் இருக்கு. நீ நெட்டில் தமிழ் வெர்ச்சுவல் யூனிவர்சிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதில் அந்த பாட்டை பதிவு செய்கிறார். அவன் சோழ சாம்ராஜ்யமே நாசமாக போட்டுன்னு சாபம் கொடுத்துட்டு கம்பநாட்டாளன் செத்து போகிறான். அவனுடைய வாழ்க்கையிலே நன்றியை அவன் மறவாதவன் என்கின்ற காரணத்தினால் 1000 பாட்டுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை கண்டிப்பாக குறிப்பிட்டிருக்கிறான். அதிலேயும் கம்பராமாயணத்திலே மிக முக்கியமான பாட்டு கிளைமாக்ஸ். கம்பராமாயணத்திலே இருந்து நீங்கள் வீடுகளிலே பூஜை அறைகளிலே படமாக வைப்பதென்றால் ஒரு படத்தை தான் வைப்பார்கள். என்ன படம்னா பட்டாபிஷேக படம். அது எல்லாரும் அதில் இருக்கிறாங்கிறதுக்காக இல்லை, அதுதான் மங்களமாக முடிவு, மங்களமான நிறைவு. அதனால ராமபிரானுடைய பட்டாபிஷேக படத்தை தான் பூஜை அறையிலே வைப்பது வழக்கம். அவர் காட்டுக்கு போனதோ வாலியை கொன்னதையோ இதெல்லாம் வந்து கூடத்தில் வைக்கலாம், அலங்காரத்துக்கு வைக்கலாம். பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் இப்போ வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. ஆனால் பூஜை அறையிலே வணங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வணக்கத்துக்குரிய படம் எது என்று சொன்னால் அதுதான். உலகத்திலேயே முத முதல்ல குரூப் ஃபோட்டோ யார் எடுத்தது தெரியுமா? நம்ம கோபால் எடுக்கலை. முத முதல்ல உலகத்திலேயே குரூப் ஃபோட்டோ யார் எடுத்து தெரியுமா எடுத்தா? சிவபெருமான் தான் எடுத்தார். நீங்கள் சிவபெருமான், பார்வதி தேவி ரெண்டு பேருக்கு நடுவில் முருகன் பிள்ளையார். இதுதான் உலகத்திலேயே எடுக்கப்பட்ட முதல் குடும்ப போட்டோ, ஃபேமிலி போட்டோ. அதுக்கு அடுத்தது ராமாயணம் பட்டாபிஷேக போட்டோ. அதில் உதவி செஞ்சவங்க, நண்பர்கள், வானர சேனை எல்லாம் வந்துடும். அந்த பட்டாபிஷேகத்தினுடைய பாடலிலே தன்னுடைய நன்றி மறவாத தன்மையை கம்பநாட்டாழ்வான் பதிவு செய்கிறான். அரியணை அனுமன் தாங்க. ஒரு நல்ல சாம்ராஜ்யம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது தொண்டர்களால் சுமக்கப்பட வேண்டுமே தவிர குண்டர்களால் சுமக்கப்படக்கூடாது. அரியணை அனுமன் தாங்க. அனுமனை விட ஒரு மிகப்பெரிய தொண்டனை நீங்கள் ராமாயணம் மட்டுமல்ல உலகத்தின் எந்த இதிகாசத்திலேயும் பார்க்க முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ராமன் இரண்டாவது முறையாகவும் சீதையை கொண்டு போய் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த சீதா பிராட்டியை காட்டில் கொண்டு போய் விட சொல்லிட்டான். காட்டிலே முனிவருடைய ஆசிரமத்திலே இரண்டு ஆண் குழந்தைகளை சீதா பிராட்டியார் பெற்றெடுக்கிறார். லவன் குசன் என்ற பெயரிலே வளர்கிறார்கள். வளர்ந்தவுடனே விஸ்வாமித்திர முனிவர் அவர்களுக்கு இந்த ராம கதையை பாட்டாக சொல்லிக் கொடுக்கிறார். இந்த பாட்டை பாடிக்கொண்டே விஸ்வாமித்திர முனிவரோடு லவகுசர்கள் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட காலத்துக்கு பிறகு ராமபிரான் உப்பரிகையிலே வந்து நிற்கிறான். இவர்கள் பாடுகிற பாட்டு வரலாறு என்பது நம்முடைய வரலாறு போல இருக்கிறதே என்று நினைத்தான். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு தெரியாது, தன்னுடைய தந்தையாருடைய வரலாற்றைத்தான் நாம் ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே என்று பாடிக்கொண்டு வருகிறோம் என்பது அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. ஆனால் விஸ்வாமித்திரருக்கு தெரியும், அவர் தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இப்ப அரண்மனைக்குள்ளே அழைத்து வர சொல்லுகிறான் ராமன். இதெல்லாம் கம்பராமாயணத்தில் நீங்க பார்க்க முடியாத செய்தி. எல்லாரும் சொல்றதை சொல்றதுக்காக நான் வரல, ரகசியங்களை சொல்வதற்காக வந்திருக்கிறேன்.
அரைச்சமாவே அரைச்சி தான் நம்ம நாடு பூரா வீணாக போச்சு. உண்மையான ஆன்மீகம் எதுன்னே தெரியாமல் போச்சு. இப்போ ராமபிரான் வந்து உட்கார்ந்துருக்கிறான் பட்டா அந்த இதில் தர்பார் மண்டபத்தில் எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த அந்த முன்னிலையிலே ராமபிரான் முன்னிலையிலே லவகுசர்களை அந்த பாட்டை பாடச் சொல்லுகிறார்கள். அப்போ ஒவ்வொரு பாட்டும் எந்தெந்த காண்டம் உங்களுக்கு தெரியும். 6 காண்டங்களுடையது ராமாயணம். வால்மீகி ராமாயணமும் அப்படித்தான், கம்பராமாயணமும் அப்படித்தான். என்ன முதல்ல பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சாரி பாலகாண்டம், அதற்கு பிறகு அடுத்த காண்டம் அயோத்தியா காண்டம், அடுத்தது ஆரண்ய காண்டம், அப்புறம் சுந்தர காண்டம், அப்புறம் வந்து யுத்த காண்டம். யுத்த காண்டமே தான் பெருசு. நீங்க அயோத்தி என்று சொன்னாலே என்ன அர்த்தம்னா ஆ யுத்தம் அப்படின்னா யுத்தம் இல்லாத பூமின்னு அர்த்தம். யுத்தம் என்று சொன்னால் யுத்தம் இல்லாத பூமி என்றுதான் அர்த்தம். ஆனால் அது முடிவது யுத்தத்தில் தான் முடியுது. யுத்த காண்டம் தான் 1/3 பாட்டு அதில் தான் இருக்குது. அது 2 வால்யூம் 3 வால்யூமாக போய்கிட்டே இருக்குது. இப்போ ஒவ்வொரு காண்டத்தையும் படிக்கிற போது அங்கே அந்த விஸ்வாமித்திர முனிவர் ஒவ்வொரு இதையும் தொடங்குகிற போது இந்த காண்டத்தினுடைய பெயர் இது பாலகாண்டம் என்று அவர் சொல்லுவார். சொன்னோன்னா அந்த பாலகாண்டத்து கதை யாரு? ராமன், ராம சகோதரர்களுடைய பாலகாண்ட கதையை அந்த குழந்தைகள் பாடும். அதற்கு இவர் தலைப்பு மட்டும் சொல்லிடுவார். இப்படி ஒவ்வொரு தலைப்பாக சொல்லிட்டு வந்துட்டார். அதில் சுந்தர காண்டம் வருது. ஆனால் அதுக்கு நல்லா கேளுங்க, அது ஒரு ரகசியம். வால்மீகி ராமாயணத்தில் சுந்தர காண்டம்னு பேர் கிடையாது. அதுக்கு பேர் அனுமத் காண்டம்னு பேர். அனுமத் காண்டம். உடனே நீங்க அந்த அவையில் அனுமனும் இருக்கிறாரு, ஆஞ்சநேய பெருமானும் இருக்கிறாரு. ஒரு தொண்டனாக அவரும் அதை இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. விஸ்வாமித்திர முனிவர் சொன்ன உடனே அடுத்ததாக வருவது அனுமத் காண்டம் சொன்னார். அனுமத் காண்டம் அப்படின்னு சொன்னார். நிறுத்துன்னு ஒரு சத்தம். யாருன்னு பார்த்தா ஆஞ்சநேய பெருமான். பயங்கர ஆக்ரோஷத்தோட எந்திரிச்சிட்டார். நிறுத்து முனிவரே, என்ன பேர் வைக்கிறீங்க? இது ராமனுடைய புகழை பாடுகிற சரித்திரம். இதுல போய் ஒரு குரங்கு பேர்ல தலைப்பு வைக்கலாமா? இது முழுக்க முழுக்க ராமாயணம். ராம அயனம் என்றால் வழி, ராமனுடைய அயனம், ராமனுடைய வழி. அப்ப ராமாயணுடைய ராமனுக்குத்தான் முக்கியத்துவமே தவிர ராமனை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிற போது தேவையில்லாம ஒரு குரங்கு பேரான என் பேரை நீ சேர்க்கக்கூடாது.
சண்டைக்கே வந்துட்டார். காலம் பூராவும் தன்னுடைய நெஞ்சிலே சுமந்தவன் மாருதி. என் பேர் வரக்கூடாது. இப்போ ஒண்ணுமே செய்யாம அவன் பேர் தான் வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தவன் ஐந்திலே ஒன்று பெற்றான், ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கு கண்ட அயலார் ஊரில் ஐந்திலே ஒன்றை வைத்தான், அவன் நம்மை அழித்து காப்பான். அனுமன் துதினாலே இதுதான். எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் இந்த பாட்டு எழுதியிருக்கும். அல்லது வடமொழியில் இந்த பாட்டு எழுதிப்பாங்க. வடமொழியில் மனோஜவம் மார்த்த துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாதமஜம் வானர யூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. இந்த ரெண்டு பாட்டு தான் அனுமன் துதியே.